Veera Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எதுக்காக வந்து கண்மணி அவங்க அத்தையை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கா? ராஜேஷோட அம்மாலாம் வீட்டுக்கு வரவே கூடாது. ஆல்ரெடி வந்து மண்டபத்தில் வச்சு நம்ம மாறனையே அமுச்சு விட பார்த்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல வீரா. அப்பான்னு பார்த்து வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னென்ன நினச்சிட்டு இருக்கேன், இவங்களை எதுக்கு இந்த வீட்டில் வந்து தங்க வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்த, இதெல்லாம் செட்டே ஆகாது. வள்ளி உனக்கு யாரை கண்டாதான் பிடிக்கும் சொல்லு பார்ப்போம். அண்ணன் நீங்கள் ஆல்ரெடி கண்மணியை கூட்டிகிட்டு வந்துருக்க, தலை மேலே வச்சு ஆடிக்கிட்டு இருக்க, இப்போ இவங்களை வேற கூட்டிகிட்டு வந்தேன்னா சரி வராது, இவங்க காலை சுற்றுற எதுமோ ஒன்று அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே நீ இது மாதிரிலாம் பேசுகிறதுலாம் ரொம்ப தப்பு வள்ளி, அவ்வளோதான் சொல்ல முடியும். ராமச்சந்திரன் வந்து எச்சரிக்கிறாங்க. என்னென்ன உனக்கு எப்படி பேசணும் என்ன பேசணும் உனக்கு தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. நீ வந்து வெகலி, அதை தான் நான் என்னால் சொல்ல முடியுது. ஆனால் என்ன பண்ணுறது, உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு காயை நவுத்துறதுல எக்ஸ்பர்ட்டுன்னு பார்த்தா அது நம்ம கண்மணி தான். கண்மணி எப்படி நைஸாக வந்து பேசி உன் மனசை வந்து கலைச்சி இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து விட்டுருக்கா, அதுவும் ராஜேஷோட அம்மாவை. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த குடும்பத்தோட நல விரும்பியாக நான் சொல்கிறேன், மரியாதை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து வெளியில் வந்து விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுமா, கொஞ்சமாவது நீ அமைதியாரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். சொன்னதை மட்டும் கேளு, இன்னிலேருந்து அவன் என்னோட தங்கச்சி மாதிரி, அவங்க இங்கே தான் இருப்பாங்க. இன்னும் எத்தனை தங்கச்சி எத்தனை லாரியில் நீ கூட்டிகிட்டு வர போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியலண்ணே. ஆமுன்னா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் இந்த தங்கச்சிக்கு தானே உங்ககிட்ட எப்படி பேசணும் என்ன பேசணும்னு தெரியவே இல்லை. ஆனால் மற்ற எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. வள்ளி போனதுக்கப்புறமேட்டுக்கு வள்ளி சொன்னதெல்லாம் கரெக்டு தானே நம்ம வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறாங்க. வள்ளி சொன்னதே நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியம்மா, நிச்சயம் வந்து ராஜேஷோட அம்மாவுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செஞ்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. அவங்க ரொம்ப பாவம் தானே, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு பிள்ளையை தான் பெற்று வச்சுருந்தாங்க. நான் பெற்று வச்சுருக்கிறது அது வந்து அமுச்சு வச்சிருச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம தானே அவங்கள காப்பாற்றி ஆகணும். இந்த வீட்டில் அவங்க வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரி, அவங்க என்னோட தங்கச்சி, நான் தான் அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கணும். உன் குடும்பத்தையே நான் பத்திரமா பார்த்துக்கிட்டப்ப அவங்க குடும்பத்தை நான் எப்படி தாங்கு தாங்கு தாங்கணும் எனக்கு நல்லாவே புரியுது. அவங்க என்ன கேட்டாங்க, நீ நல்லா வாழ்கிறத அவங்க வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அது எப்படி செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அதடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அம்மா இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைம்மா. கண்மணி கொஞ்சம் டூ மச்சாக தான் போயிட்டுருக்கா. நான் ஒரு விஷயத்தெல்லாம் மறந்துட்டேன், உன்கிட்ட மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதடி மறந்த? மறந்தன்னு சொல்ல முடியாதும்மா, மறைச்சிட்டேன்னு வேணா சொல்லலாம்.
மாறனுக்கு ஷோல்டரில் இது மாதிரி ஆச்சுல்ல ராஜேஷோட அம்மானால, அதை சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, அப்போனா இவங்க வந்திருக்காங்கன்னா அந்த தம்பி வேறு அடிக்கடி வந்து நிதானம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆயிடுச்சுன்னா சுற்றி வந்து என்னடா இருக்குதுன்னு அந்த ப தம்பிக்கு தெரியாமையே போயிடுமே. அவனோட பலவீனமே அதான். எதுக்கும் அவனை எச்சரிப்போம். சரி வீரா, ரொம்ப நேரம் நம்மளால் இங்கே இருக்க முடியாது, வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த இடத்துல போக பார்க்குறாங்க. தம்பி இப்போ தான் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொன்னாங்க, நீ கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொல்லும்போது வீராட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன், என்னது ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, உனக்கு பயமே இல்லையாடா? ஏய் என்ன பண்ணிடுவாங்க, அன்றைக்கி நான் அசால்ட்டாக இருந்தேன், இது மாதிரி பண்ணாங்க, இன்றைக்கி நான் அலட்சியமாலாம் இருக்க மாட்டேன், நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கேன். அத்தையை பற்றி உனக்கு தெரியாது, முடிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கியேன் எவ்வளோ நேரம் வேணாலும் நீ வந்து தூங்காமல் இருப்ப சொல்லு, ஒரு நொடி கண் அசந்தனா கூட அந்த நொடியில் ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அக்யூரஸியில் கிங்கு எங்கள் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடி இவ்வளோ வந்து பீடிங்கை போட்டு பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், இந்த மாறனுக்கு கரணையாக பேசினா கூட பிடிக்காது, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா, எதுவாக இருந்தாலும் சரிடா கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையா இரு, அதான் சொல்ல முடியும்னு சொன்னேன். அப்படியே வந்து கடைக்கு வந்து போகிறாங்க ஒட்டு மொத்த குடும்பமும். ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க ஒரு மேனேஜர்கிட்ட, என்னையா சரக்குலாம் ஏகப்பட்ட திங்ஸ்லாம் வந்திருக்கு, கடையில் வந்து ஸ்டாக் வந்து எல்லாமே தீர்ந்துக்கிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட்டு, நீங்கள் சரக்கு வந்து எடுத்து வைக்கவே இல்லையா? பல்காக வந்து ஆர்டர் வந்து வந்திருக்கு சார், ஆனால் அதை எதுவும் வந்து டெலிவரி வாங்காமல் அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் வாடகையும் வந்து கணிசமான அமௌண்ட் வந்து போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம மாறனை. மாறா, நீ எல்லாம் வேலைக்கு வரத்துக்கு தகுதியே இல்லைன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே, என்னடா உனக்கு தெரியும், ஒரு கம்ப்யூட்டரை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணலடா உங்கள் அப்பன், சரியா, நூற்று கணக்கில் கம்ப்யூட்டர் வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்டா, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என்கிட்டயே வந்து வாலாட்டுறியா அப்படின்னு சொல்லி கன்னத்திலே பிடிச்சி நடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப கையை வந்து மாதம் வந்து வீரா வந்து பிடிச்சிட்டாங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம். சார் உங்கள் பையன் மேலே தப்பு இருந்தாலே அடிக்கிறது கஷ்டம் சார், நீங்கள் என்ன சார் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணுறீங்க, அதை விசாரித்து பார்த்தேன் சார் நானும், தப்பெல்லாம் உங்கள் பையன் மேலே இல்லை, அந்த மேனுஃபேக்சரிங் கடையில் தான் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து அவங்க அனுப்பிச்ச மெட்டீரியல் வந்து ஃபுல்லாக வந்து கேஷ் வந்து டெலிவரி வந்து பண்ணிட்டோம், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட வந்து டேமேஜ் மட்டும்தான் வந்துச்சு, திருப்பி கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் பிரச்சனை வந்துச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க நமக்கு ரீஃபைண்ட் பண்ணவே இல்லை. இப்போ அதுக்குள்ளே வந்து பல லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் எவ்வளோ டேமேஜ் இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க நம்ம வீரா. ஆனால் இதை கூட வந்து ராமச்சந்திரன் வந்து அந்த துணி வந்து ஓட்டை விழுந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நம்ம மாறந்தாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படியே கடந்து போகிறாங்க எல்லாரும். வீரா மட்டும் சோகமாக வந்திருக்காங்க. செமையாக வந்து மறைக்கிறாங்க நம்ம மாறனை. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உரிமையாக வந்து நம்மளால் சண்டையே போட முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட எல்லாரும் சீருவாங்க. ஆனால் இவன் அமைதியாகவே இருக்கான், இவங்கிட்ட பேசி பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஏண்டா உனக்காக வந்து ஃபைட் பண்ணவே மாட்டியா, கடைசி வரைக்கும் அமைதியாக தான் உட்காந்துக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. அப்பான்னு பார்த்து எனக்கு அப்பாவை பற்றி நல்லாவே தெரியும், இப்போ நான் அப்பா கிட்ட ஏதாவது ஏற்று பேசணும்னு வச்சுக்கேன், பேசுறத கூட ஏற்று பேசுறியா, உனக்கு அவ்வளோ தெரியும் போச்சா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுவாங்க. இதுவே பேசலைன்னு வச்சுக்கேன் கன்னத்தில் புளிச்சுன்னு ஒரு அடை விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தோட முடிஞ்சிடும். இதுதான் நடக்கும் எப்போ பார்த்தாலும். அதனால நான் பேசலாம் மாட்டேன். எப்பட்றா உனக்காக நீ வந்து ஃபைட் பண்ணாமல் அப்படியே சும்மா நீ வெத்து வெட்டுன்னு நினைப்பியா, உனக்கு எவ்வளோ வேலையெல்லாம் கடையில் தெரியும்னு எனக்கு தெரியும்டா, உங்கள் அப்பா முன்னாடி நிரூபித்து காட்ட வேண்டியதானே, எதுக்கு நிரூபிக்கணும், எனக்கு வேலை தெரியுமா இல்லையான்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, நான் எவ்வளோ தான் வந்து என்ன செஞ்சாலும் இந்த கடையில் எனக்கு மரியாதை அவ்வளோதான், அதனால் எனக்கு கவலை இல்லை வீரா, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ரொம்ப வீரா வந்து ஃபீல் பண்ணி வேதனை பண்ணி அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறனை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. இது எல்லாம் தான் வந்து முன் உதாரணமாக வந்து அந்த இடத்துல மாறனை வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம வீரா. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. நம்ம கண்மணி வள்ளி அத்தா முன்னாடி வந்து நின்னோன்னே, என்ன கண்மணி எங்கள் அண்ணனோட மனசை வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி கலைச்சிட்டிங்க போல இருக்கு, எப்போ என்ன செய்ய போகிறீங்க சொன்னீங்கன்னா வசதியாக இருக்கும்னு வள்ளி வந்து கலாய்க்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நல்லாவே முன்கூட்டி தெரியுது, அதுக்குன்னு இந்த குடும்பத்தெல்லாம் பழி வாங்காமலாம் இருக்க முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க தான் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும் இந்த வீட்டிலங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து திங்க் பண்ணுறாங்க. அப்படியே ஏதோ ரொமான்டிக் சாங் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு நம்ம ராகவன். அப்பான்னு பார்த்து இவன் மட்டும் எதுக்கு இவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாகவும் இருக்கான், இது மட்டும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கடந்து போகிறாங்க கண்மணி. ஒன்றா வந்து ரெண்டு பேரும் தூக்கி விட்டு அழகாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பாத்தியா நான் வந்து உங்கூட சிரித்து கூட பேச முடியல, எல்லாத்துக்கும் நேரம் காலம்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அதையும் தான் பார்ப்போம், உன்னை முட்டாளாவே வச்சுக்கணும்டா, அதுக்காக தான் நான் இது மாதிரிலாம் சிரித்து பேச வேண்டியதாக சூழ்நிலை ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க கண்மணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நைட்டு வந்து நிதானம் இல்லாமல் இருக்காங்க நம்ம மாறன். வேற என்ன பண்ணலாம், சரி நம்ம ஆளுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வீராக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் செம்மையாக வந்து கலாய்க்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.